மகனின் படத்தில் கெஸ்ட் ரோலில் Vijay என்ட்ரி. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக திகழ்பவர் Vijay. இவரது நடிப்பில் தற்போது கோட் என்ற படம் உருவாகி வருகின்றது. வெங்கட் பிரபு இயக்கி வரும் இப்படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. இதனிடையில் நேற்றைய தினம் தனது கட்சி சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட்ட நடிகர் Vijay தீவிர அரசியலில் ஈடுபட போவதால் சினிமாவில் இருந்து விலகப் போவதாக தெரிவித்தது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். நீண்ட காலமாகவே Vijay அரசியலில் குதிக்கப் போவதாக செய்திகள் வெளியான நிலையில் நேற்றைய தினம் தனது அரசியல் கட்சி தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். மக்கள் இயக்கமாக செயல்பட்டு வந்த தனது ரசிகர் மன்றத்தை கட்சியாக மாற்றியுள்ளார் Vijay. தமிழக வெற்றி கழகம் எனது தனது கட்சிக்கு பெயர் வைத்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். Vijay தற்போது ஜி ஓ ஏ டி என்ற படத்தில் மும்முரமாக நடித்து வருகின்றார். இப்படத்தின் ஷூட்டிங் ஐம்பது சதவீத அளவிற்கு நிறைவடைந்து உள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து Vijay யின் கடைசி படமாக தளபதி அறுபத்தி ஒன்பதை யார் இயக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தனது மகனின் படத்திலும் ஒரு கெஸ்ட் ரோலில் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது.